அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பி என்று பெயரில் வரக்கூடியவங்களுடைய குண அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நிறைய பேர் ஜாதகம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டிதான் இந்த எழுத்து அடிப்படையில் நம்ம இந்த வீடியோக்கள் வெளியிட்டு விட்டுருக்கோம். பி அப்படிங்கிற எழுத்துடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 8 அப்படிங்கிற நியூமராலஜி எண்ணை குறிக்கும். இந்த 8க்குடைய கிரகம் அப்படின்னு பார்த்தா சனி பகவான். இந்த பி அப்படிங்கிற பேருடையவங்களுக்கு சனி பகவானுடைய காரக பார்வை அவங்களுக்கு இருக்கும். அதனால பி அப்படின்னு பேர் உள்ளவங்களாம் பயப்பட வேண்டாம். சனி பகவானால ஒரு சில நன்மைகள் தான் உங்களுக்கு ஏற்படும். நிறைய நீங்க யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பி அப்படிங்கிற பெயருடைய உங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தா கலைநயமான விஷயங்களில் ஈடுபாடு அதிகமா இருக்கும். சங்கீதம், ஞானம், அறிவு, திறமை இதுல ரொம்ப இருப்பாங்க. டான்ஸு, பாட்டு பாடுறது, பேசுறது, எழுதுறது, ஓவியம் வரைகிறது, இப்படி ஆர்ட், அதாவது கலை சம்பந்தமான நுணுக்க திறமை உள்ளவங்க இந்த பி அப்படின்னு பெயருடையவங்க. அதே போல சனி பகவானுடைய பார்வை அவங்களுக்கு இருக்கிறதுனால நிறைய பேர்கிட்ட அவங்க சேர மாட்டாங்க. இந்த பி அப்படின்னு பேர் உள்ளவங்ககிட்ட பாத்தீங்கன்னா அவங்களுடைய நட்பு எல்லாமே பெரியவங்க, உயர்ந்தவங்க, நல்ல பெரிய ஆன்மீக தன்மை உள்ளவங்க, பெரிய ஆள்கிட்ட தான் தொடர்பு இருக்கும். சும்மா இந்த சரியில்லாதவங்க, தீய எண்ணம் படைத்தவங்க, வயது கம்மியானவங்ககிட்டலாம் பழக்கம் இருக்காது. பெரியவங்க, உயர்ந்தவங்களோட நட்பு அவங்களுக்கு இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெய்வத்தன்மை இயற்கையாகவே இருக்கும். தெய்வீக தன்மைக்குள்ள இருப்பாங்க. இறை வழிபாட்டில் ஈடுபடுத்திக் கொள்வாங்க. ஒரு ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயங்களை கூட எளிமையாக பண்றது எப்படி அப்படின்னு அவங்க திட்டமிடுதல் அவங்களுக்கு இருக்கும். யாராவது மனது கஷ்டப்படுறது அவங்களுக்கு பிடிக்காது. இந்த வெட்டுறது, அடிக்கிறது, குத்துறது இதெல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு மனசு அதுல போகாது, உடனே அந்த பக்கம் போயிடுவாங்க. ரொம்ப அந்த கடினமான விஷயங்களோ ரொம்ப வன்முறைகளோ இந்த பி அப்படிங்கிற பெயர் உள்ளவங்களுக்கு ஆகாது. இரும்பு சம்பந்தமாகவோ அல்லது கலை சம்பந்தமான துறைகள்ல அவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்கும். இரும்பு அந்த அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்ல தொடர்பு இருக்கும் இரும்பு. அப்படி இல்லைன்னா அதுல ஒரு கலை நயம் அவங்களுக்கு தொடர்பு இருக்கும். இவங்களுக்கு சனி பகவானுடைய காரக அமைப்பு இருக்கிறதுனால விநாயகர் அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். விநாயகர் சன்னதிக்கோ அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடோ செய்யலாம். அப்படி கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா விநாயகருடைய மந்திரங்களையோ அல்லது ஆஞ்சநேயர் மந்திரங்களையோ சொல்றது நல்லது. இந்த பி அப்படின்னு பெயர் உள்ளவங்க ஏதாவது உத்தியோகஸ்தானத்துக்கோ அல்லது தொழிலில் இருக்கிறோம், தொழில் நல்லா நடக்கல அப்படின்னு வருத்தப்பட்டா ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை வந்து சாத்துனீங்க அப்படின்னா அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு வெற்றிலை மாலை சாத்தினா அவங்களுக்கு தொழில் சம்பந்தமா இருக்கக்கூடிய தடைகளோ அல்லது வர வேண்டிய இடத்துல இருந்து வேலை வராம இருக்கு தடையாக்கிட்டே இருக்கனாலோ வெற்றிலை மாலை போட்டால் வெற்றி கிடைக்கும். அதே போல சனி பகவானுடைய காரகம் இருக்கிறதுனால நிறைய பேர்கிட்ட அவங்களுக்கு பழக்கங்கள் இருக்காது. அதே போல ஒருத்தர்ட்ட நல்லா பழகிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்ககிட்ட இருந்து வேகமா விலகிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும், ஆனா ஏன் விலகுனேன்னு எனக்கு தெரியாதுங்க, ஏன்னா அவர் பிடிக்கல எனக்கு அப்படிம்பாங்க. ஆனா அவங்களுக்கு பாசம் இருக்கும். ஒருத்தர் இப்ப திடீர்னு சண்டை போட்டார் அப்படின்னா மறுபடியும் அவர் வந்து பேசினாருன்னா தாராளம் பேசிக்கிடுவாங்க. அவங்க நீ அன்னைக்கு என்ன சண்டை போட்ட, நீ அன்னைக்கு வஞ்ச அப்படின்னு ஒரு காழ்ப்புணர்ச்சியோ கோபமோ அவங்களுக்கு இருக்காது. சுத்த மனது உடையவங்களாக இருப்பாங்க. தான தர்மங்கள் நிறைய ஏழைகள் எளியவர்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை உள்ளவங்க. இந்த சனியுடைய பாதிப்பு இருக்கிறதுனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து காரிய தடைகள் ஏற்படும். அவங்கள ஈஸியா யாராவது ஏமாத்திடுவாங்க, அல்லது அவங்களுக்கு பண பரிவர்த்தனையினால் பிரச்சனை நிகழலாம். யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல், யார்கிட்டயாவது கடை வாங்கினாலோ அது யாருக்காவது பணம் கொடுத்தாலோ அதில் வர்றது ரொம்ப தாமதமாக இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் 100 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, ஆக்சுவலாக அந்த பொருளை பார்த்தீங்கன்னா 80 ரூபா தான் இருக்கும். இவங்க 100 ரூபாய்க்கு போய் வாங்கிடுவாங்க. ஆனால் கேட்டாங்க சொல்லுவாங்க, நான் வந்து 80 ரூபா பொருளை நான் வந்து 150 ரூபா பொருளை நான் 100 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அது 80 ரூபா பொருளாக இருக்கும். இந்த பொருட்களிலோ அல்லது வாங்குவதிலோ அவங்களால சரியான யூகம் செய்வது ரொம்ப கடினம். ஏன்னா சனி பகவானுடைய அந்த கிரக காரகங்கள் இருக்கிறதுனால ஏதாவது குடுக்கல் பொருள் வாங்குறதுலையோ அல்லது பண பரிவர்த்தனையிலோ பிரச்சனை வரும். விநாயகர் ஆஞ்சநேயரை சனிக்கிழமை வழிபட்டு வந்தால் இந்த பி என்ற பெயருடையவங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி பெற முடியும். நன்றி.